இல்லை. இயேசு வந்தால் எனக்கு கவலை இல்லை. நல்லா கைதட்டி. எனக்காக தன்னிடம் பரிந்து பேசுகிறார். இயேசுவே போதுமே, எதுவும் வேண்டாமே. இயேசுவே போதுமே, எதுவும் வேண்டாமே. எத்தனையோ துன்பங்கள் என்னை வந்து சேர்ந்தாலும் அத்தனையும் வெல்லுவே, ஆனந்தமாய் வாழ்வே. எத்தனையோ துன்பங்கள் என்னை வந்து சேர்ந்தாலும் அத்தனையும் வெல்லுவே, ஆனந்தமாய் வாழ்வே. எத்தனையோ பொருளிருந்தும் நிம்மதி இல்லை என்றால் எல்லாமே வீண்தானே, வாழ்வே துன்பம் தானே. எத்தனையோ பொருளிருந்தும் நிம்மதி இல்லை என்றால் எல்லாமே வீண்தானே, வாழ்வே துன்பம் தானே. உள்ளதே போதும் என்ற உள்ளத்தை தாருமே, இயேசுவே போதுமே, எதுவும் வேண்டாமே. உள்ளதே போதும் என்ற உள்ளத்தை தாருமே, இயேசுவே போதுமே, எதுவும் வேண்டாமே. எத்தனையோ துன்பங்கள் என்னை வந்து சேர்ந்தாலும் அத்தனையும் வெல்லுமே, ஆனந்தமாய் வாழ்வே. எத்தனையோ துன்பங்கள் என்னை வந்து சேர்ந்தாலும் அத்தனையும் வெல்லுமே, ஆனந்தமாய் வாழ்வே. ஆடி நல்லா கைத்தட்டி ஆனந்தத்தாலே துள்ளிடுவே. Praise the Lord. கடவுள் எங்க இருக்காரு? உயிர்தாயா கடவுள். அதான் சொல்றேன், பைபிள்ல பெரிய புயல், கடலே அப்படி கொந்தளிச்சு படகு மூழ்கிற மாதிரி இருக்கு. படகு என்ன செஞ்சிட்டு இருக்கு? மூழ்கிட்டு இருக்கு. அப்படி மூழ்கிட்டு இருக்கும்போது சீடர்கள் என்ன செய்றாங்கன்னா, இந்த மாமிச அறிவு பிரகாரம் அறிவை பயன்படுத்தி அவங்க அந்த போட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி போட்டு நங்கருவத்தை போட்டு அதை எப்படியாவது நிறுத்திடலாம்னு நிறுத்தி பார்க்குறாங்க, நிற்கலை. இப்போ போட்டு என்ன செய்ய போகுதுன்னா முங்க போற நிலையில் இருக்கு. ஏசுநாதர் என்ன செய்றாருன்னா அடித்தட்டில் உறங்கிட்டு இருக்கிறார். ஏசுநாதர் என்ன செஞ்சிருக்கிறாரு? அடித்தட்டில் உறங்கிட்டு இருக்கிறாரு. போய் என்ன செய்றாங்க? தட்டி எழுப்பி, இயேசுவே நாங்க மடிய போகிறோமே, உமக்கு அக்கறை இல்லையா, இப்படி உறங்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லும்போது அற்ப விசுவாசிகளே அப்படின்னு அவங்களை திட்டி எந்திரிச்சு அந்த காற்றையும் கடலையும் அதட்டினார். கைதுகளை பார்ப்போம், நல்ல கரங்களை தட்டி.
நான் இப்ப சொல்றேன், நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு புயல், ஏகப்பட்ட புயல் என்ன செஞ்சிட்டு இருக்கு, அடிச்சிட்டு இருக்கு. வறுமை என்னும் புயல், வியாதி என்னும் புயல், பேய் என்னும் புயல், கவலை என்னும் புயல், பயம் என்னும் புயல், ஏகப்பட்ட புயல் என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு நம்மளை அடிச்சு சின்ன உண்ணமா சித்திரவதைப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? டாக்டரை பார்த்தா சரியாயிருமா, அப்பாவை பார்ப்போமா, பெரியப்பாவை பார்ப்போமா, அவங்கள தெரியுமா, அவங்கள போய் பார்த்துருவோமா இப்படின்னு என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னு சொன்னால் வெளிப்படையாக அறிவு ரீதியாக எல்லாத்தையும் பண்ணுறோம். ஆனால் உள்ள ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கிறார்னா உறங்கி கொண்டிருக்கிறார். இந்த உறங்கி கொண்டிருக்கிறாருங்கிறது யாருன்னு சொன்னா அதுதான் நம்முடைய ஆவி. இந்த ஆவியை தட்டி எழுப்பி, இந்த ஆவி தான் யாரு? கடவுள். சத்தமா சொல்லுங்களேன். இவ்வளவு விலைக்கு சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் வாயில என்ன வர மாட்டேங்குது? இந்த உயிர் தான் யாரு? உயிரே இறைவா, உயிர் அளித்திடவா, உயிரே என் இயேசுவே, உயிர் அளித்திடவா, உயிரே இறைவா, உயிர் அளித்திடவா, உயிரே இயேசுவே, உயிர் அளித்திடவா. உலர்ந்து போன எலும்புகளா உலர்ந்த என்னில் உயிர் தருவார். உலர்ந்து போன எலும்புகளா உலர்ந்த என்னில் உயிர் தருவார். ஒரு கொடுப்பாய் புது உயிர் அளிப்பாய், ஒரு கொடுப்பாய் புது உயிர் அளிப்பாய். உயிரே என் இயேசுவே, உயிரே இறைவா, உயிரளித்திடவா, Praise the Lord. அப்ப என்ன பண்ணணும்? புயல் வரும்போது என்ன பண்ணணும் சொல்லுங்க? காற்று வீசும்போது என்ன பண்ணணும்? ஆ? பிசாசு தலைவிரிச்சு ஆடும்போது என்ன பண்ணணும்? உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆவியை தட்டி எழுப்பி அந்த படைத்தவனோடு இறைவனோடு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா ஐக்கியம் கொள்ளும்போது, பலனடையும் போது புயல் தாமாக ஒன்றுமில்லாமல் போய்விடும். கைதிட்டுங்களை நல்லா கரெக்ட். நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, உள்ள இருக்கிறவரை உறங்க வச்சுட்டு அவரை தட்டி எழுப்பாம, இயேசுவே வாங்க பாருங்க, இதை செய்யுங்க. அவர் சொல்றாரு, நீ எனக்கு அனுமதி கொடுக்காம, நீ என்னை கூப்பிடாம நான் உனக்கு எந்த உதவியும் சொல்லுங்களேன். உங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடாம நான் வர முடியுமா? ஆ? கூப்பிட்டாலே வரமாட்டேன். அப்போ இயேசுநாதர் என்ன சொல்றார்? ஆபத்து நேரத்தில் என்ன நோக்கி சொல்லுங்க. இன்னைக்கு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறான் அதான் சொல்றேன். மைண்ட்ல அங்க போயிருவோமா, ஒன்று நடந்த உடனே, ஒரு கஷ்டம் வந்த உடனே, ஒரு விபத்து நடந்த உடனே, ஒன்று முடியாம போன உடனே என்ன செய்யறோம்னா, அங்க போனா சரியாயிருமா, இங்க போனா சரியாயிருமா, அங்க போயிடலாமா, இங்க போயிடலாமா அப்படிங்கிற மைண்டு தான் என்ன செஞ்சுட்டு இருக்கு. ஆனா ஒரே ஒரு மைண்டு என்ன இருக்குன்னு சொன்னா, ரட்சிக்கப்பட்டவங்க அவங்க தான். விசுவாசிகள்லாம் யாருன்னு சொன்னா, என்ன நடந்தாலும் சரி எடுத்த உடனே எங்க போறதுன்னு சொன்னா, முதலாவது உன் தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீ தேட வேண்டும். அவர் தான் என்ன செய்வார்னா, யாரை அனுப்பி யார் மூலமா அதை பண்ணணுமோ அந்த ஏற்பாடை பண்ணது யார் பண்ணுவான்னா, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆவிதான் அதை பண்ணி முடிக்கும். கைதிட்டுகளை பார்க்கணும். அன்னைக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு. சரி, ஏதாவது செக் பண்ணணுமா, செக் பண்ணணும்னாலும் அந்த ஆள் என்ன செய்வார், எல்லா டெஸ்ட்டுக்கும் ஒரு குறைஞ்சது ஒரு 3000லேருந்து 5000 ரூபா ஆகும். கணக்கு பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போது உடனே என்ன பண்ணுதுன்னா, ஆண்டவரே இன்னைய சூழ்நிலைக்கு நான் எப்படி இருக்கிறேன், ரொம்ப எம்டியாக வெறுமையாக இருக்கிறேன், ஒரு 400 ரூபாய் என்னமோ தான் பாக்கெட்டில் கிடக்கு. அப்போ என்ன பண்ணுறது, சரி நீயே பார்த்துக்கோ, இதை நீ நடத்துனா நிச்சயம் அதை இது பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது நான் கேட்கவும் இல்லை தேடவும் இல்லை, ஆட்டோமேட்டிக் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த காரியம் நடக்குங்க, ஆட்டோமேட்டிக். அப்புறம் தான் இந்த மாதிரி போகலைன்னு சொன்னோன்னே எல்லாம் தெரிஞ்சவங்களாம் சொல்கிறாங்க, இதுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோம், இப்படி செஞ்சிருக்கீல, போகாமல் இருந்திருக்கீல. அதான் சொன்னேன், யார்கிட்ட கேட்டாலும் முடியலை அப்படிங்கும்போது எல்லாரும் பண்ணுவாங்க. அப்படின்னா ஒரு செராக்ஸ் கடை, ஒரு கோயில் கடை வாங்கினா கூட பண்ணுவோம் பிரதர், என்ன பிரதர் பண்ணியிருக்கீங்க, இப்படி சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு. மறுநாள் தான் செல்லத்தரை எனக்கு அடிக்கும்போது இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் என்னென்ன இந்த மாதிரி நான் சொன்னேன். அவர் தான் எல்லா இடத்துலையும் பரப்பிட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா, சம்மந்தமே இல்லாத ஒரு ஹிந்து கையில் இருந்து அன்னைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த 3000 தேவை என்ன செய்கிறாருன்னா சந்திக்கிறார். இன்னொரு அது 3000 10,000 ஒன்று இன்னொரு ஹிந்துஸ் தான் என்ன செய்றாருன்னா ஒருத்தர் 1500 ரூபா போட்டு விட்டு அந்த காரியங்கள் பூரா அப்படியே நான் ஏன் சொல்கிறேன்னா, தேவனிடத்தில் உன்னுடைய பாரத்தை வைக்கும்போது, கர்த்தரிடத்தில் உன் பாரத்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என் அண்டை உங்கள் பாரங்களை என்ன செய்யுங்கள், என்னிடத்தில் இறக்கி வையுங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். கைது நல்லா கரங்க. இப்படி சொன்னால் நிறைய சம்பவங்களை சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் இன்னைக்கு நம்ம எதை பயன்படுத்தலைன்னா இந்த மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தை என்ன செய்யலை. எனக்கு ஒரு ஆயுதத்தை கொண்டாந்து கொடுத்தாங்க. 2 தேவதூதர்கள் கொண்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஏஞ்சல்ஸ். ஆனால் அவங்க நல்ல உயரமாக இருக்கிறாங்க, ரொம்ப ஃப்ரைட்டாக இருக்கிறாங்க. 2 பேரும் மனுஷன் மாதிரியே வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா அது யாருன்னா ஏஞ்சல்ஸ் தான். அது கொடுக்கும்போது என்ன செய்யறா, பயங்கரமான துப்பாக்கி, அந்த துப்பாக்கியே அவ்வளோ பிரகாசமாக அப்படியே பல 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 பலன்னு மின்னுது. இந்த துப்பாக்கியை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி நெஞ்சிருக்கிறாங்கன்னா அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி 2 பேரும் 2 கையிலையும் தூக்கி கொண்டாந்து அப்படின்னு கொடுத்தாங்க. நான் அதை பிரித்து பார்க்குறேன். பிரித்து பார்த்தா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நூதனமான, அப்புறம் சொல்கிறேன் இதெல்லாம் எனக்கு எப்படி ஏக்குன்னு தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது, உனக்குள் இருக்கக்கூடிய அந்த அபிஷேகம் ஆவியானவர் இதை இயக்குவார். கைத்தட்டி உள்ளுக்குள்ள பதில் சொல்கிறாங்க. அப்போ தான் நான் ஆவியானவரை கேட்குறேன், இந்த துப்பாக்கினா என்ன, இந்த துப்பாக்கி எது எதை குறிக்க அப்படின்னு சொல்லும்போது தான் சொல்கிறாரு, இந்த மாசற்ற வெளியேறப்பட்ட ரத்தம் எல்லா தீமைகளையும் எதிரிகளையும் சத்துருக்களையும் அழித்து ஒரு மனிதனுக்கு ஜீவனை நிலைவாழ்வை கொடுக்கின்ற ஒரு மகாபலி ஆயுதம் என்று சொன்னார். கைது பண்ண நல்லா கரங்களை தட்டி. இதை இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த திருவிருந்து ஆராதனையை திருப்பலியை சடங்கா சும்மா போய் என்ன செஞ்சுட்டு வரோம். அதனால தான் இன்னைக்கு நம்ம ஆவியில் உயிர் இல்லாமல் சக்தி இல்லாமல் நோய் வந்தால் தலைவலி வந்தால் யாராவது ஒரு சின்ன அவ சொல்லிட்டு அதனால தூக்கு போட்டு செத்துட்டான். சின்ன சின்ன வார்த்தைக்கெல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளவு தற்கொலை நடக்குது, எவ்வளவு டைவர்ஸ் நடக்குது, எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு புருஷன் முண்டாட்டி பிரிஞ்சு, கணவன் மனைவி வாழ்க்கை இழந்து, தகப்பன் பிள்ளைகளுக்குள்ள பிரிஞ்சு, இதெல்லாம் எதனால் நடக்குன்னு சொன்னா சொல்லுங்க, மாம்சத்தினாலே வரக்கூடிய வார்த்தையினாலே நடந்து கொண்டு. அதனால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னா, நீங்கள் நல்லா இருக்கணும்னா, நம்ம நீர்க்கால் ஓரத்தில் நடப்பட்ட மரம் மாதிரி எப்பவும் பசுமையாக செழிப்பாக சிரித்து சந்தோஷமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அப்படியே நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்குன்னு சொன்னால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அந்த வழி இயேசு கிறிஸ்து மட்டுமே. கைது நம்ம நல்லா கரங்களை.
அதனால் இப்போ நம்ம டைரெக்டாக என்ன செய்ய போகிறோம்னா, அந்த ஆராதனைக்குள்ள போக போகிறோம். இந்த ஆராதனையில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, பார்வையாளராக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நான் வந்து என்ன ஒப்பு கொடுக்குறேனோ அதை நீங்களும் அப்படி என்ன செய்யணும், நான் ஒப்பு கொடுத்துட்டு ஒரு செகண்டு அமைதியாக இருக்கும்போது நீங்கள் அதை அந்த வார்த்தையை என்ன செய்யணும், இயேசுவின் மாசற்ற விலையேறப்பெற்ற திரு ரத்தம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதை அப்படியே என்ன செய்யணும், சொல்லணும். அதை அப்படியே சொல்லி அடுத்து நான் என்ன சொல்லணுங்கிறத சொல்ல சொல்ல நீங்களும் பின்னாடி என்ன செய்யணும், வாயை மூடி இப்படி பார்த்துட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி சொல்லி நீங்கள் பாருங்கள், உங்களுக்குள்ள இருந்த அந்த ஜீவன் சக்தி என்ன செய்யும். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, இது என்றைக்குமே நீங்கள் என்ன செய்யணும்னா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்னொன்று, 24 மணி நேரமும் இதை பயன்படுத்துறதை தவிர வேறு உங்களுக்கு ஒரு வேலையும், கொஞ்சம் கேப் விட்டுட்டீங்க, இடம் விட்டுட்டீங்கன்னா யார் உள்ளே வந்துடுவா சொல்லுங்க? இன்னைக்கு எல்லா மனுஷனுக்குள்ளேயும் பிசாசு தான் இருக்காங்க. பகைமையின் ஆவி, வெறுப்பின் ஆவி, கோபத்தின் ஆவி, பொறாமையின் ஆவி, காம விகாரத்தின் ஆவி. அதனால தான் அவங்களால என்ன செய்ய முடியல, ஒரு மனைவியோடு இருக்க முடியல, ஒரு புருஷனோடு இருக்க முடியல. ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லாமே இந்த தீய சக்திகள் தான். பொய் பாருங்க, தாறுமாறான பொய், தேவையில்லாத பொய், இதெல்லாம் ஏதோ ஒரு பொய்யின் ஆவி. பைபிளில் இந்த ஆவிகளை குறித்து ஏகப்பட்டது இருக்கு. இதை பேரு இன்னைக்கு திருவிருந்து ஆராதனை. அதனால அவனை பிசாசை பற்றி பேச வேண்டாம். இன்னைக்கு முக்கியமான நம்ம இயேசுவை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். பிரைஸ் எல்லாம் இயேசுவுடைய மகிமையை பற்றி, இயேசுவுடைய ஆற்றலை பற்றி, இயேசுவுடைய ஜீவனை பற்றி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த ஜீவன், இந்த சக்தி எல்லாம் இன்னைக்கு நமக்குள்ளிருந்து என்ன செய்ய போகுதுன்னா ஆறாய் பெருக்கெடுத்து ஓட போகுது. அதனால் இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் பிரேக் தர்றேன். தண்ணி ஏதாவது குடிக்க நான் குடிச்சிட்டு முகத்தெல்லாம் நல்லா கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக என்ன செய்ய போகிறேன்னா வரப்போகிறேன். இன்றைக்கி திருவிருந்து ஆராதனையில் இன்றைக்கி நான் கீழே இறங்கி வந்து கொடுக்க மாட்டேன். நீங்கள் தான் அப்படி மேலே வந்து ஒரே நேரத்தில் இந்த அவருடைய உடலையும் ரத்தத்தையும் இப்படி வந்து நீங்களை சாப்பிட்டுட்டு இந்த பந்தியில், இங்கே தான் பந்தி, இங்கே சாப்பிட்டுட்டு அப்படி இறங்கி என்ன செய்யணும், அங்கே போய் அதுக்கப்புறம் தான் இதுக்குரிய வழிபாடே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரத்தத்தை பயன்படுத்தி என்னை நீதிமானாக்கிய இரத்தம் ஜெயம், என்னை பரிசுத்தவானாக்கிய இரத்தம் ஜெயம், பிதாவின் வலது பரிசத்தில் எனக்காய் பரிந்து பேசுகிற இரத்தம் ஜெயம், உங்கள் ரத்தத்தை நான் பானம் பண்ணியிருக்கிறேன், உங்கள் ரத்தத்தை நான் பருகி இருக்கிறேன், உங்கள் ரத்தம் இப்போ எனக்கு என்ன கொடுத்துருக்கு, ஜீவன சக்தியை கொடுத்துட்டு இருக்கு, உங்கள் ரத்தத்தினாலே ஏ பிசாசு நான் உன்னை இப்போ உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை பூரா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ரத்தத்தை வைத்து நான் உன்னை என்ன செய்கிறேன், முறியடிக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாத்தையும் கொண்டு வந்து குமிச்சாலும் இந்த ரத்தத்தை வாங்க முடியாத அளவுக்கு இது என்ன செய்யணும், விலை மதிப்புக்குரியதாக இறைவனுடைய ரத்தமாக இருக்கிறது. கைதுக்கு மூலமாக நல்லா கரங்களை பிரேக் வேணுமா வேண்டாமா? பிரேக் வேணும்னா ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க, போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா தொடங்கினதுக்கப்புறம் வெளியில் போகக்கூடாது. இதுக்கப்புறம் இது ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே என்ன செய்யும்னா அந்த திருவிருந்து ஆராதனை என்ன செய்யும். அதனால் ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சீக்கிரம் உள்ள வாங்க.